ஆறு வருஷமாக அன்லிமிட்டெட் சாப்பாடு மீனோட கொடுத்துட்ருக்கோம்.
திருப்தியாக சாப்பிடலாம்.
வீட்டு சமையல் மாதிரி தான் இருக்கு.
நாலஞ்சு வருஷமாக சாப்பிட்டு தான் இருக்கேன். இந்த லைனில் வந்தால் சாப்பிட்டு போயிடுவேன்.
டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஹாய் நண்பா, இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மல்லி அக்கா சாப்பாடு கடைக்கு வந்திருக்காங்க. ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேக்கா. நம்ம கடையில் என்ன தெரியுங்க?
நம்ம கடையில் சாப்பாடு ஃபுல் மீல்ஸ்ப்பா.
ம்
அதுக்கு வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, நண்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர் கூட்டும் வந்துடும். ஒரு அப்பளம், ஒரு பீஸ் மீனும் வந்துடும். சாப்பாடு வந்து உங்களுக்கு அன்லிமிட்டெட் தான்.
ஓகேக்கா. என்ன மீன்க்கா கொடுக்குறீங்க அந்த இதில்?
நான் காம்ப்ளிமெண்ட் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மீன். ஒரு நாள் மத்தி கொடுப்பேன், இன்றைக்கெல்லாம் மத்தி, நெய் மீனா நெய் மீன், வாவல்னா வாவல்.
ம்
ஒவ்வொரு நாள் அப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மீன் இருக்கும்.
ஏதோ ஒரு மீன் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
சரிக்கா, அந்த எழுபது ரூபாய்க்கு சாப்பாடு தரீங்களா? இவ்வளோ வெரைட்டி தரீங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
ம் ஆ கட்டுப்படி ஆகுது. கவுண்டு தான். நாங்கள் வெளியாட்கள் வச்செல்லாம் சமைக்கிறது இல்லை, நாங்களே தான் சமைச்சுக்கிறோம்.
ஆ ஓகேக்கா.
ஃபேமிலிக்குள்ளே தான் ஒர்க் பண்ணிக்கிறோம். அதனால பிரச்சனை இல்லை.
சரிக்கா, நம்ம கடை ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
ஆறு வருஷம் ரன்னிங் ஆகுது. ஆறு வருஷமாக சாப்பாடு இதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆரம்பித்தோம். அப்புறம் எல்லாம் விலையேற்றம் அதிகமாக இருக்குது, நம்ம கட்டுப்படி ஆகலை. ஒரு டென் டென் ருபீஸ், இப்போ செவன்ட்டிக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். பார்சல்லாம் ஒரு டென் ருபி எக்ஸ்ட்ரா வந்து எயிட்டி ருபீஸ் வரும். சாப்பாடு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
பார்சல்லையே.
தாராளமாக சாப்பிட்லாம், ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஒரு சாப்பாடு வாங்கிட்டு போனால் ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ. சொந்த ஊர் நாகர்கோயில், அங்கே மீன் தான் ஃபேமஸ்ஸு.
ஆ
அதே போல் டேஸ்ட்டு இந்த அக்கா கடையில் மட்டும் தான் சாப்பிட முடியும் கோயம்புத்தூரில்.
வீட்டு சமையல் மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு.
நாலஞ்சு வருஷமாக சாப்பிட்டு தான் இருக்கேன். இந்த லைனில் வந்தால் சாப்பிட்டு போயிடுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச குழம்புண்ணா இங்கே
கருவாடு குழம்பு நல்லாயிருக்கும்.
சாப்பாடெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. மீன் குழம்பு, மீன் நண்டு.
எவ்வளோ நாள் சாப்பிட்றீங்கய்யா?
நான் கடை வச்சாப்புலேருந்து அப்பப்போ டெய்லி ஒரு நாள் ஒரு நாள் வருவேன். வந்தால் இங்கே தான் சாப்பிடுவேன். திருப்தியாக சாப்பிட்லாம்.
இப்போ நம்ம ரிவ்யூ எடுத்த வரைக்கும் எல்லாருமே சாப்பாடு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறீங்க?
வீட்டில் செய்கிற மாதிரியே தான் செய்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் வந்து சாப்பிட்றாங்க.
ஆ
நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அது ஒரு சந்தோஷம். அதுக்காகவே இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு ஒரு கண்டிப்பாக அது ஒரு இது தோணும்.
இன்னும் ஒரு பெட்டராக பண்ணணும். சாப்பாடு தவிர்த்து நம்மள்ட்ட வேற என்னக்கா இருக்கு?
சைடிஷ் தான் தங்கம், வெரைட்டி ஃபிஷ் தான் இருக்குது. நெய் மீன், வாவல், கறி மீன், இந்த மாதிரி எல்லாமே தேர்ட்டி ருபீஸ் தான். மீன் சில்லி இருக்குது, அது மட்டும் ஃபார்ட்டி ருபீஸ் வரும் பிளேட்டு. அது போன்லெஸ்ஸு, அது ரேட் கொஞ்சம் ஜாஸ்திங்கனால ஃபார்ட்டி ருபீஸ் வரும் பிளேட்டு.
ம் ம்
குவான்டிட்டி நிறையா இருக்கும். ஃபார்ட்டி ருபீஸ் தான், ஆனால் குவான்டிட்டி ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அது
எப்படிங்க தாராளமாக அள்ளி அள்ளி வைக்கிறீங்க? ஆ
மறுபடியும் நீங்கள் எல்லோரும் எங்கள் கடைக்கு வந்து சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அது ஒரு இது இருக்குது.
அதாவது கொஞ்சம் குறைஞ்ச லாபத்தில் ஒரு நிறைந்த சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக தங்கம், கண்டிப்பாக.
காய் சாப்பாடு வேண்டாம்னு வச்சுங்க. நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, மீன் குழம்பு, கீரை, மீன், அப்பளம், இது எல்லாமே வாங்கியிருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் எடுத்தோடனே மீன் குழம்பு வாங்கியிருக்கேன். ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாப்பாட்டை பிசைஞ்சு அப்படியே வாயில் போட்டுருவோம்.
கைஸ், மீன் குழம்பு உண்மையிலே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நான் ரிவ்யூ கேட்ட வரைக்கும் மீன் குழம்பு தான் நல்லா இருக்குங்க, அது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரே ஒரு அண்ணன் மட்டும் கருவாட்டு குழம்பு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னாரு. நம்ம ஃபஸ்ட்டு தானே மீன் குழம்பு வாங்கியாச்சு. ஸோ எல்லாம் சொல்கிற மாதிரி மீன் குழம்பு நல்லா இருக்குங்க. போதும் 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 போதும். காய்ஸ், சிக்கன் குழம்பும் வாங்கிட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து ஒரு சிக்கன் பீஸ் மாட்டியிருக்குங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பை பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். அப்படியே பிசைஞ்சு நல்லா அப்படியே வாயில் போடுவோம். ம் சிக்கன் குழம்பு வேறு லெவலில் இருக்குங்க. மேக்ஸிமம் இங்கே வரவங்க ஃபுல்லாக மீன் குழம்பு சாப்பிட்றாங்க. மீன் குழம்பு ரசம் இதை மட்டும் சாப்பிட்டு அப்படியே நிப்பாட்டி தான் நினைக்கிறேன். பட் நீங்கள் வந்து சாப்பிடும்போது மீன் குழம்பும் ட்ரை பண்ணிட்டு சிக்கன் குழம்பும் வாங்குங்க. சிக்கன் குழம்பு உண்மையிலே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்து நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது. அப்பளத்தை உடச்சி ஒரு மிக்சிங்கை போடுவோம். காய்ஸ், இந்த மாதிரிலாம் சாப்பிட்ற யாருக்குங்க ரொம்ப பிடிக்கும். அப்படியே அந்த சாப்பாட்டோட சேர்த்து இந்த அப்பளத்தை நொறுக்கி அப்படியே சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். தர்றாங்க. ரசம் கொஞ்சம் வாங்கிப்போம். வாங்கிட்டு ஃபினிஷிங்காக மீன் இருக்குது, ரசத்தோட மீனை போட்டு சாப்பிடுவோம். ஓகே ஓகே ஆ போதும் போதும். காய்ஸ், ரசம் வாங்கிட்டு வந்துச்சுங்க. அப்படியே ரசத்தில் சாப்பாடை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். ம் காய்ஸ், ரசம் தர்ற மாதிரி இருக்குங்க. நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் மறக்காமல் ரசம் வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட் உண்மையாக நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரி இருக்குது. ம் மீன் பீஸு இது வந்து கறி மீன். இப்போ நம்ம சாப்பாடுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு மீன் கொடுத்துருவாங்க. மீன் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மீன் மாறும். ஒரு நாள் மத்து மீன் இருக்கும், ஒரு நாள் கறி மீன் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு நாள் வாவல் இருக்கும். அதாவது பாறை, ஒரு ஏரியாவில் பாறைன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஏரியாவில் வாவல்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே சேர்த்து எழுபது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுக்குற மீனும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மீன் சில்லி இருக்குது, அந்த மீன் சில்லி மட்டும் நாற்பது ரூபா. பட் நாற்பது ரூபாய்க்கு குவான்டிட்டி நான் அதிகமாக கொஞ்சம் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சப்போஸ் நீங்கள் சாப்பிட்ருந்தாலோ இல்லை இதுக்கப்புறம் சாப்பிட போறீங்கனாலோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக கறி மீனுங்க. இந்த மீனில் வந்து மீனோட கறி மட்டும்தாங்க அதிகமாக இருக்கும், இந்த சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். பாருங்க இந்த சென்டர் முள் மட்டும்தான். அப்படி இருந்தால் ஒரு சின்ன சின்ன முள் லைட்டாக வர மாதிரி தான் செய்யும். ஏன்னா அந்த மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன இந்த நடு பீஸு நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அதோட முள் லைட்டாக வரதான் செய்யும். அதனால் கரெக்டாக கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஆனால் அதிகமாக முள் இருக்காது, இந்த சென்டர் பீஸ் முள் மட்டும்தான் இருக்கும். அது லைட்டாக உடஞ்சி அந்த சைடில் எங்கேயும் இருந்தால் தான் உண்டு. அந்த மீன் மசாலா நல்லா இருக்குங்க. அந்த மீனுக்கும் அந்த மீன் மசாலாவுக்கும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த மீனை பிச்சு அந்த ரசத்தை போட சேர்த்து சாப்பிட்ருவோம்.
பொரியலும் கொடுத்துருக்காங்க. ம் கீரை என்ன கீரைன்னு தெரியல, அரை கீரைன்னு நினைக்கிறேன். ம் அந்த அக்காட்டே கேட்டுருவோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது, அந்த அரைக்கீரை மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. நம்ம சேனல் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு வீடியோவே அந்த கடை தான் எடுத்தோம். பட் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையாலே அந்த வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த வீடியோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்காது. அதனால தான் சரி திரும்ப நம்ம இந்த சைடு ஒரு வேலையாக வந்தோமா, அதனால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். டேஸ்ட் வைஸ் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சரி அந்த டேஸ்ட் மாறலை, அப்படியே தான் கொடுத்துட்ருக்காங்க. காய் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அக்கா சாப்பாடு எல்லாமே ரொம்ப அருமை.
ம்.
அதே மீன் குழம்புலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எப்பவுமே அந்த ரசம் சாப்பிடும்போது ஒரு இது எதிர்பார்ப்பேன், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இருந்துச்சுக்கா ரசம்.
ரொம்ப thanks.
எத்தனை மணிக்கு சமைக்க ஆரம்பிப்பீங்க?
காலையில் ஒரு எயிட் தேர்ட்டி நைனுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஜாமான்லாம் வாங்குறது?
அதெல்லாம் காலையில் நாலு மணிக்கு மீன் வாங்க போகும்போதே அங்கே உக்கடை மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே எல்லா கடையும் ஓப்பனில் இருக்கும், வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ டெய்லியும் வாங்குவீங்களாக்கா?
டெய்லியும் தான் வாங்கணும்.
ஓ சரிக்கா
அன்னன்னைக்கு என்றைக்கு நீ வியாபாரம் ஆகுதோ அதுலேருந்து தான் அடுத்த நாள் ரெடி ஆகும்.
சரிக்கா.
அதனால் ஃபஸ்ட் சமைக்கிறதுல நான் மட்டும்தான் சமைக்கிறேன், வேறு யாரும் இல்லை.
சமைக்கிறதுலாக்கா? காலைல ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஃபுல்லாக சமைச்சிட்டு கடையும் இங்கே கடையிலையும் இருக்கீங்க. டயர்ட் ஆகலை உங்களுக்கு?
ஆமாம், வேறு ஜாலியாக தான் இருக்குது, பழகிருச்சு அப்படியே. நம்மளோட ஒர்க்குங்கிறனால ஜாலியாக இருக்கும்.
சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
பார்சலாண்ணா
ஏன்னா ஒரு ஒரு அக்கா தனியாக ஒரு ஆறு வருஷம் பக்கமாக கஷ்டப்பட்டு இந்த கடை நடத்திட்டு வராங்க. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த அக்கா அக்கா கடைக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்கள்.
காந்திபுரத்துலேருந்து வர வழி Power house தான், COIMBATORE.
டைமிங்க்கா?
டைமிங் லெவன் தேர்ட்டி வந்துடுவோம்.
ஆ
த்ரீ தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் லஞ்ச் கொடுப்போம்.
லீவு?
லீவு சண்டே மட்டும் லீவு. ஒரு நாள் கடையும் போட்டுருவோம். காந்திபுரத்துலேருந்து Power house பா, அதுதான் COIMBATOREல. காந்திபுரத்துலேருந்து வர வழி பவர் ஹவுஸில் இருக்குது கடை, மல்லி கேட்ரிங்னு.
ம்
முன்னாடி வந்தாலே மீன் சாப்பாடு ஃபஸ்ட்டு கடையாக இருக்கும் நம்மளுது.
வேறு ஏதாவது கேட்ரிங் இந்த மாதிரி பண்ணுறீங்களாக்கா?
கேட்ரிங்னா ஆர்டரு சின்ன சின்னது பண்ணுறோம்.
ஆ
ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் சமைச்சிருக்கோம். இப்போ வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எந்த இதுவும் இல்லை.
உங்களுக்கு ஆர்டர் வேணால் பண்ணலாம்ல?
ஓ, கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே, கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ eight six eight zero eight double nine double eight six.
ஆ சொல்லுங்கள். Guys லொக்கேஷனும் description நான் போகிறேன், பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதான் கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மாச்சா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பாய் சொல்லுங்கக்கா.
Bye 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 bye.
பாய்.